Hello, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு மாங்காய் ஒட்டு மாங்காய் எடுத்துகிட்டு மாங்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். அதை பார்த்துக்குங்க. இந்த மாங்காவை கழுவிட்டு அதை துருவி எடுத்துக்கணும். துருவி எடுத்துகிட்டு நான் வந்து தாளிச்சிடுறேன். அதை நான் இப்போ துருவுறேன். நான் இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி போட்டேன். மாங்காவை துருவி வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் சட்டி போட்டு நான் இதுக்கு ஒரு எண்ணெய் ஊற்றுறேன். இந்த எண்ணெயை ஊற்றிட்டு அது காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சீரகம் போட்டுட்டு அதுலேயே நம்ம உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, பச்சை மிளகாய் 2 நீட்டாக கீறினது, கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குவோம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூனு நிலக்கடலை போட்டு இதையும் நல்லா வதக்கிடுவோம். காரத்துக்கு இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ இது நடித்து இப்போ இந்த மாங்காவை நம்ம போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கணும். அதோட நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, தேவையான சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிண்டிடுவோம். நல்லா சுருள சுருள கிண்டணும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இதில் சாதத்தை போட்டு நம்ம அதை கிண்டிட வேண்டியது தான். இப்போ நான் ஆல்ரெடி சாதம் வடித்து வச்சுருக்கேன். இந்த வடித்த சாதத்தை இதில் எடுத்து போட்டு அப்படியே கிண்டிடலாம். ஏன்னா இப்போ மாங்காய் சீசன் வந்ததுனால இந்த மாங்காய் சீசனுக்கு இந்த மாங்காய் சாதம் இப்போ செஞ்சு நம்ம பிள்ளைங்களுக்கு மத்தியானம் கூட லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாம். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா டெய்லி சாம்பார், காரக்குழம்பு அப்படின்னு செய்கிறத விட ஒரு நாளைக்கு இந்த மாங்காய் சாதத்தை நம்ம செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு அப்பளம் சுட்டு சாப்பிட்டாலும் சரி, அப்பளம் வத்தல் வறுத்து சாப்பிட்டாலும் சரி, இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ இது மாங்காய் சாதம் கிண்டியாச்சு. இது கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தூவி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
இதுதான் மாங்காய் சாதம். செஞ்சு பாருங்கள்.